அந்த பொண்ணு போய் ஒரு புடவெல்லாம் வாங்குச்சு, நகையெல்லாம் வாங்குச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தேன். நானும் கூடவே போனேன். ஏதோ சக்கரை பொங்கல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரு வீடு, அது சின்ன வீடு.
ஓ!
அந்த சின்ன வீட்டுக்குள்ளே நிறைய லேடிஸ் உட்காந்துருக்காங்க. என்னையும் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஒரு ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு தேர்ட்டி ஃபைவ் தான் இருக்கும் ஏஜ். அவங்க மேலே வாராகி அம்மன் வந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்போ தான் எனக்கு தெரியும் வாராகி அம்மன் ஒருத்தவங்க இருக்காங்களான்றதே எனக்கு அங்கே போய் தான் தெரியும். நான் வாராகி அம்மனெல்லாம் கும்பிட்டதே கிடையாது, எனக்கு தெரியாது. எல்லாரும் சொன்னாங்களேன்ட்டு நானும் போய் உக்காந்தேன். எல்லாரும் கனி எலுமிச்சம்பழம் கொடுக்குற மாதிரி நானும் அந்த அம்மாட்ட கொடுத்து உக்காந்தேன். அந்த அம்மா வந்து உக்காந்த வீதம் அப்படி உட்காந்துருக்காங்க. முகம் வாய் மட்டும் அப்படி வச்சுக்கிட்டாங்க.
ம், ம். ம்.
அந்த வாராகி அம்மனோட ஃபேஸ் வாய் எப்படியோ அதே மாதிரியே கண்ணையும் இப்படி மூடிட்டாங்க.
ஓ! இவங்களும். ம்.
மூடிட்டு அப்படியே
ம்.
சொல்லுடி அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கு.
ம்.
நானும் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அம்மா கையை இப்படி நீட்டினாங்க. கையில் பழம் கொடுத்து எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு அப்படியே அவங்க முன்னாடி உட்காந்தேன் நான். அந்த அம்மா என்னை மூஞ்ச கூட பார்க்கல, நான் யாருன்னே தெரியாது. பாலாம்பிகை அப்படின்னாங்க பாரு. ஷாக்கு எனக்கு அப்படியே, எனக்கு அப்படியே பொல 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 பொலன்னு கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. எப்படி என் பேரை சொ அழகி பாலாம்பிகைன்னு ஒரு பேரை வச்சிருக்க ஒரு அழகி, எவ்வளோ கொடுத்தேனடி உனக்கு நான்.